Tamil channel பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு சுவையான தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கர்ப்பமாக சிறந்த மாதம் எது தெரியுமா? வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். இந்த உலகத்தில் பார்த்தீங்கன்னா தினந்தோறும் வந்து பல ஆராய்ச்சிகள் வந்து பல்வேறு நாடுகளில் வந்து நடந்துட்டு தான் இருக்குது. ஓகேங்களா? அந்த ஆராய்ச்சிகள் எப்படி நடக்குது, ஏன் நடக்குது, அதை பற்றிலாம் வந்து நம்ம தெரிஞ்சிக்க ஆர்வப்படுறதில்ல. ஆனால் அந்த ஆராய்ச்சிகளோட முடிவுகளை தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற ஆர்வம் வந்து இருக்கும். அந்த ஆர்வத்தோட ஒரு வெளிப்பாடு தான் இந்த வீடியோ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே வந்து கோடை காலத்தில் வந்து ப்ரெக்னென்ட் ஆனாங்க அப்படின்னா வந்து ரொம்பவே கஷ்டம். நார்மலாகவே வந்து அந்த வெயிலை சமாளிக்கணுன்னாலே வந்து ரொம்ப கஷ்டம். அதுலேயும் வந்து கன்சீவ் ஆகிட்டாங்க அப்படின்னா அந்த பிரச்சனையை வந்து நம்ம சொல்லி வந்து தெரியணும்னு அவசியம் இல்லை. சரி, ஓகே, கோடை காலம் தான் அப்படி இருக்குது அப்படின்னு பனிக்காலம் எடுத்துட்டா பனிக்காலம் அதுக்கு மேலே. ஓகேங்களா? நார்மலாக நம்மளை சுற்றி வந்து எப்போவுமே வந்து ஹீட்டாக இருக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து நம்ம மைண்டில் இருக்கும். கர்ப்ப காலத்தில் பார்த்தீங்கன்னா வந்து ரொம்பவே வந்து சிரமப்படணும். சரி, எதுதான் எந்த மாதம் தான் வந்து கரெக்டான மாதம் அப்படின்ற மாதிரி கேட்குறீங்களா? ஜூன் டு ஆகஸ்ட் இந்த மந்தில் வந்து நீங்கள் கன்சீவ் ஆனீங்க அப்படின்னா வந்து எந்த பிரச்சனையும் இருக்காது அப்படின்னு வந்து ஆராய்ச்சியோட முடிவு வந்து சொல்லுது. ஓகேங்களா? இது வந்து ஆராய்ச்சியோட முடிவு தான். ஆண்டவனோட முடிவு என்னன்னு தெரியல. ஆண்டவனோட முடிவு பிரகாரம் தான் வந்து ஒரு பெண் வந்து தாயை அடையிறது, தாய்மை அடையிறது. கரெக்டு தானே? ஸோ எது எப்படியோ குழந்தை வரம்ன்றதே வந்து பெரிய விஷயந்தான். அதை வந்து சந்தோஷமாக வந்து அனுபவிப்போம். ஓகேங்களா? அப்புறம் எதுக்கு இந்த வீடியோ அப்படின்னா நான் நான் தான் முன்னாடியே சொன்னேன், ஆராய்ச்சிகளோட முடிவுகளை தெரிஞ்சிக்கிற ஒரு ஆர்வம் தான். ஓகே, ஸோ இன்னும் வந்து இன்ட்ரெஸ்டிங்கான பல ரிசல்ட்டுகள் வந்து இந்த ஆராய்ச்சியில் வந்து வந்திருக்கான். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மே மாதம் வந்து கன்சீவ் ஆகுறவங்களுக்கு அவங்களோட பத்து மாதத்துக்குள்ளேயே வந்து குழந்தை வந்து பிறந்துருமா. உண்மைதாங்க, அப்படி தான் சொல்லுது ரிசல்ட்டு. அடுத்த ரிசல்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆகஸ்ட் ஜூன் ஆகஸ்ட் அந்த இதில் வந்து குழந்தை பிறக்குது அப்படின்னா அந்த குழந்தையோட எடை வந்து எட்டு இல்லை ஒம்பது கிராம் வந்து அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து மே மாதம் கர்ப்பமாகிற குழந்தைங்களுக்கு வந்து சளி, காய்ச்சல் போன்ற பிரச்சனைகள் எல்லாம் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த ரிசல்ட் என்ன வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோடை காலத்தில் வந்து ப்ரெக்னென்ட் ஆனவங்க அந்த குழந்தைங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து உடல் எடை உடல் எடை வந்து அதிகமாகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம சொல்லியிருக்க விஷயங்கள் எல்லாமே வந்து அந்த ஆராய்ச்சியோட முடிவு தான். ஓகேங்களா? மேபி ஒரு சிலருக்கு வந்து இது பொருந்தும், ஒரு சிலருக்கு வந்து பொருந்தாது. அது வந்து அவங்க அவங்கள பொறுத்தது. உங்களுக்கு இதில் ஏதாச்சும் கருத்துக்கள் இருக்குது அப்படின்னா தாராளமாக வந்து இந்த வீடியோவோட கமெண்ட் செக்ஷனில் வந்து ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இன்னும் பல சு சுவாரஸ்யமான சுவையான பல தகவல்கள் வந்து உங்களுக்காக காத்துட்டு இருக்குது. உங்களுக்கு அந்த தகவல் தெரியணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.